வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. 4 அமைச்சர்கள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பிரித்தானியாவுக்கு பயணம் செய்தபோது அவர்களுக்கு சிக்கன வகுப்பு அனுமதி சீட்டுகள் வழங்கப்பட்டிருந்தும் அவர்கள் ரகசியமாக வணிக வகுப்பில் பயணித்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க நேற்றைய தினம் வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த சம்பவம் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தும் செயல் என்றும் குற்றம் சாட்டிய அவர் இது தொடர்பாக முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சுஜீவ சேனசிங்கவின் கூற்றுப்படி அமைச்சர்கள் முதலில் சிக்கன வகுப்பு பிரிவில் அமர்ந்திருந்தனர். ஆனால் விமானத்தின் உட்புற விளக்குகள் அணைக்கப்பட்டவுடன் அவர்கள் பேய்களைப் போல ரகசியமான முறையில் வணிக வகுப்புக்கு சென்று அங்குள்ள இருக்கைகளை ஆக்கிரமித்துள்ளனர். அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள விமான நிறுவனத்தில் உரிய அனுமதி சீட்டு இன்றி இவ்வாறு அதிக செலவுள்ள வகுப்பில் பயணித்தது குறித்து அவர் கேள்வி எழுப்பினார்.
சரத் பொன்சேகாவை ஒரு சாட்சியமாக மாற்றி வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள் படுகொலைகள் தொடர்பில் இந்த அரசாங்கம் உடனடியாக ஆராய வேண்டும் என்று தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த நாட்டில் புரையோடி போயுள்ள தேசிய இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். இது தீர்க்கப்படுவதும் வரவு செலவு திட்டத்திற்கு சாதகமாகவே அமையும். இது தீர்க்கப்பட்டால் 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்தது. தற்போது 16 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் 2012ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பொறுப்புக்கூறல் என்ற விடயத்தை கையில் எடுக்க வேண்டும் என சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த இறுதி யுத்தத்தில் மனித பேரவலம் இடம்பெற்றது. மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றன. இதற்கு அரசு பொறுப்பு கூற வேண்டும். உண்மைகளை கண்டறிய வேண்டும். பரிகார நீதி வழங்க வேண்டும். மீண்டும் இவ்வாறான அவலங்கள் ஏற்படாது தடுக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் சொல்லப்பட்டன. ஆனால் இன்னும் அந்த விடயங்கள் நிறைவேற்றப்படவில்லை. நாட்டின் பொருளாதாரத்தோடு இந்த பிரச்சினைக்கு நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது.
அரசாங்கத்தின் தற்போதைய செயற்பாடு குறித்து தாம் முழுமையாக திருப்தி அடையவில்லை என்று ஆளும் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ண தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் இதனை வெளிப்படையாக தெரிவித்தார். எங்களால் மக்களின் அனைத்து எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்ய முடியவில்லை. என்றாலும் சாதனைகளை பெறுவதற்கு இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. அத்துடன் மக்கள் சீர்திருத்தங்களுக்காக அவசரப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் அடுத்த ஆண்டு எங்கள் அரசாங்கம் எவ்வாறு செயற்படுகின்றது என்று நாங்கள் காத்திருந்து பார்ப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் ஆளும் கட்சிக்குள் நிலவும் அதிருப்தியின் ஒரு பகுதியையே அவரது இந்த கருத்து வெளிப்படுத்தியுள்ளதாக அரசியல் அவதானிகள் தெரிவிக்கின்றனர்.
மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பில் நூல் வெளியிட்டு லஞ்ச ஊழல் மோசடியில் சம்பந்தப்பட்டுள்ள எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவரின் பெயர் விவரங்கள் வெளியிடப்படும் என்று வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார்.
ஊழல் மோசடி தொடர்பில் நூல் வெளியிட்டவர்கள் ஊழல் மோசடி ஒழிப்பு தொடர்பில் வாய்கிழிய பேசுகின்றனர் என்று நாடாளுமன்றில் எதிர்க்கட்சியினர் ஒப்பாரி வைக்கின்றனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க எழும்பு நின்று கூச்சலிட்டார். அப்போது சபாநாயகர் உட்காருமாறு கோரிய போதும் அவர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் உங்களை வெளியில் அனுப்ப வேண்டி வரும் என சபாநாயகர் எச்சரித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், நான் யாருடைய பெயரையும் சொல்லவில்லை, இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய காரணமும் இல்லை. மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பில் நூல் வெளியிட்டு சிலர் மாட்டிக்கொண்டிருப்பதாகவே தெரிவித்தேன். அதற்கு ஏன் அவருக்கு கோபம் வருகின்றது என எனக்கு தெரியாது என்றும் குறிப்பிட்டார்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு உதவி புரிந்தார் என்ற குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணம் உடுவிலைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த சந்தேக நபர் காரில் பயணித்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். காரில் இருந்து வாள், 5000 வரையான போதை மாத்திரைகள் என்பன கைப்பற்றப்பட்டதுடன் சந்தேக நபர் பயணித்த கார் போலி இலக்கத்தகடு கொண்டது என போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டது. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு வாகன உதவி புரிந்தார் என்ற அடிப்படையில் கைதான குறித்த நபருக்கு யாழ்ப்பாணத்தில் இயங்கும் வன்முறை கும்பலுடன் தொடர்புள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 30 வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ள குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் போலி இலக்கத்தகடு, ஆயுதம், போதைப்பொருள் என்பனவற்றை யாழ்ப்பாண நீதிமன்றில் முற்படுத்தி நடவடிக்கை எடுக்க உள்ளதுடன் அதன் பின்னர் கொழும்பு விசேட போலீஸ் குழுவினரிடம் சந்தேக நபரை ஒப்படைக்க உள்ளனர். இதேவேளை கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் அண்மையில் யாழில் கைது செய்யப்பட்ட மூவரும் கொழும்பிலிருந்து வந்த விசேட போலீஸ் குழுவால் மேலதிக விசாரணைக்காக கொழும்புக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வீதியில் நடந்து சென்றவர் மீது பின்னால் நடந்து வந்த நபர் ஒருவர் மிக அருகில் சென்று துப்பாக்கிச் சூட்டினை நடத்திவிட்டு பின்னர் காரொன்றில் ஏறி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி விழுந்தவர் மீது காரினை ஏற்றி தப்பிச் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சபையில் தொடர்ந்தும் இடையூறு ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் சபையில் இருந்து வெளியேற்ற நேரிடும் என்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன எதிர்க்கட்சி உறுப்பினர்களான சுஜீவ சேனசிங்க மற்றும் சுயேட்சை குழு உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஆகியோரை கடுமையாக எச்சரித்துள்ளார்.
பாராளுமன்றில் நேற்று வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் நாள் விவாதத்தின் போது அமைச்சர் வசந்த சமரசிங்க உரையாற்றுகையில் சுஜீவ சேனசிங்க மற்றும் அர்ஜுனா ராமநாதன் ஆகியோர் தொடர்ச்சியாக ஒழுங்கு பிரச்சினைகளை எழுப்பிக் கொண்டிருந்த போதே சபாநாயகர் இவ்வாறு எச்சரித்தார்.
அமைச்சர் வசந்த சமரசிங்க வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பில் சுஜீவ சேனசிங்க ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பி எழுந்த போது உங்களின் பெயர் குறிப்பிடப்படவில்லை, இதனால் ஒழுங்கு பிரச்சினையை எழுப்ப முடியாது என்று சுஜீவ சேனசிங்கவிற்கு சபாநாயகர் கூறினார். எனினும் சுஜீவ சேனசிங்க தொடர்ந்தும் எழுந்து ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டிருந்தார். இவ்வேளையில் தயவு செய்து நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் இங்கே இடையூறுகளை ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் உங்களை வெளியேற்ற நேரிடும் என்றும் எச்சரித்தார். இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தொடர்ந்தும் ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டிருந்தார். அது ஒழுங்கு பிரச்சினை அல்ல, இதனால் அமைச்சரவை தொடர்ந்தும் பேசுமாறு சபாநாயகர் கூறிக்கொண்டிருந்தார். இந்த நிலையில் தொடர்ந்தும் ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டிருந்த அர்ஜுனா ராமநாதன் நீங்களும் இடையூறு ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் இங்கிருந்து வெளியேற நேரிடும் என்று சபாநாயகர் கூறினார்.
வடக்கு மாகாணத்தில் நாளை காலை முதல் 24 மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்த அரச தாதிய உத்தியோகத்தர் சங்கம் தீர்மானித்துள்ளது.
வடக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் பணிபுரியும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கான வருகை மற்றும் புறப்பட்டல் பதிவுக்கான ஏனைய ஊழியர்களுடன் சேர்ந்து ஒரே கையொப்ப பதிவு புத்தகம் பயன்படுத்துதல் என்ற வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் முடிவுக்கு எதிராக குறித்த போராட்டம் நடைபெறவுள்ளது. வேலை நிறுத்தம் நாளை காலை 7 மணிக்கு ஆரம்பித்து நாளை மறுநாள் காலை 7 மணிக்கு முடிவடைய உள்ளது. வடக்கு மாகாணத்தை தவிர ஏனைய மாகாண சபைகளிலோ அல்லது மத்திய அரசாங்கத்தின் வைத்தியசாலைகளிலோ சுகாதார நிறுவனங்களிலோ இத்தகைய நடைமுறை அமுலில் இல்லாததால் வடக்கு மாகாணத்தில் மாத்திரம் இது தன்னிச்சையாக அமுல்படுத்தப்படுவது பாரதூரமான பிரச்சினையாகும். தாதியர்கள் 24 மணி நேரமும் சேவையில் ஈடுபடுகின்றனர். சாதாரண கடமை நேரங்கள், மேலதிக கடமை நேரங்கள், வாராந்த ஓய்வு நாட்களில் கடமைகள், அரசாங்க பொது விடுமுறை நாட்களில் கடமைகள் போன்ற ஒன்றுக்கொன்று வேறுபட்ட கொடுப்பனவுகளுக்கு அடிப்படையாக அமையும் கடமைகளை அவர்கள் செய்கின்றனர். தற்போதுள்ள சேவை தேவைகள் காரணமாக கிட்டத்தட்ட ஒவ்வொரு தாதியரும் இந்த கடமைகளில் ஈடுபட வேண்டியுள்ளது.
கனடாவின் ஆல்பர்ட் மாகாணத்தில் இந்த ஆண்டின் காய்ச்சல் பரவும் காலப்பகுதியில் முதல் மரணம் பதிவாகியுள்ளது.
குறித்த மாகாணத்தில் உள்ள 60 வயதுகளில் உள்ள ஒருவர் இன்ஃபுளுவென்சாவால் உயிரிழந்துள்ளார். முன்னாள் தலைமை மருத்துவ அதிகாரியான வைத்தியர் ஜேம்ஸ் டால்போர்ட் தற்போது காய்ச்சலும் பரவும் காலநிலை முழுவீச்சில் தொடங்கியுள்ளதாகவும் கடந்த ஆண்டு ஒரு தசாப்தத்தில் இல்லாத அளவுக்கு மோசமாக இருந்த நிலையில் இந்த ஆண்டும் கடுமையான சவாலை ஏற்படுத்தலாம் என்றும் எச்சரித்துள்ளார். மேலும் இதுவரை 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 8 நோயாளிகள் தீவிர சிகிச்சையில் சிகிச்சை பெற்றுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இத்துடன் இன்றைய நாளின் முக்கிய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. வணக்கம்.